Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் கர்த்தர் எடுத்த பாடம். அதில் சணல் கச்சை என்கிற தலைப்பில் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். நேற்றைய தினத்தில் கர்த்தர் எரேமியா கிட்ட சொல்றாரு, நீ போய் ஒரு சணல் கச்சையை வாங்கி உன்னுடைய அறையில் கட்டிக்கொள், தண்ணீர் படாமல் பத்திரமாய் பாதுகாத்துக்கொள் என்று கர்த்தர் சொன்னார். சரியா? அப்போ அந்த சணல் கச்சையின் மூலம் கர்த்தர் எடுத்த பாடம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ முதலாவது சொல்றாரு, சணல் கச்சையில் தண்ணீர் பட விடாத. தண்ணீர் என்பது உலகத்தை குறிக்கும். உலகத்தால் கரைபடாதபடி நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு நான் 11வது அதிகாரத்தை சொல்றேன். அதாவது எரேமியா 13வது அதிகாரத்தில் 1-11 வரைக்கும் இருக்கு. நாளைக்கு இந்த கச்சையை குறித்து கர்த்தர் வேறு என்ன சொன்னாருங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கு இந்த கச்சையை குறித்து அடுத்து அவர் சொன்ன காரியம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். சரியா? ஒரு ஆசீர்வாதமான ஒரு செய்தி இங்கே இருக்குங்க. நிறைய பேர் இதை புரிந்து கொள்வது இல்லை. நான் வாசிக்கிறேன் பாருங்க. எரேமியா 13:11, கச்சையானது மனுஷனுடைய அறைக்கு சேர்க்கையா இருக்கிறது போல நான் இஸ்ரவேல் குடும்பத்தார் அனைவரையும் யூதாவின் குடும்பத்தார் அனைவரையும் எனக்கு ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் சேர்க்கையாக்கி கொண்டேன். அப்போ ஒரு கச்சை, கச்சைனா இடுப்புல வருது இல்லையா, பெல்ட், அதுதான் கச்சைன்னு சொல்றது. ஆண்டவர் சணல் கச்சையை சொல்றாரு. ஒரு மனிதன் ஒரு கச்சையை தன்னுடைய இடுப்பிலே கட்டி கொள்வது போல, சேர்க்கையாக்கி கொள்வது போல, நான் இஸ்ரவேல் ஜனங்களையும் யூதா ஜனங்களையும் எனக்கு சேர்க்கையாக்கி கொண்டேங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, கர்த்தர் நம்மை அவரோடு சேர்த்து கொண்டார். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் தன்னுடைய அறையில் ஒரு வஸ்திரம் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அவன் கச்சையை எப்படி அணிந்து கொள்வானோ அதே போல கர்த்தர் நம்மை ஒரு கச்சையை போல, மனிதன் கச்சையை சேர்த்து கொள்வது போல நம்மை அவரோடு சேர்த்து கொண்டார். அது மாத்திரமல்ல, அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, எப்படி சேர்த்துக்கிட்டாராம்? அவர் சொல்றாரு, எனக்கு எப்படி? முதலாவது கீர்த்தியாகவும், ரெண்டாவது துதியாகவும், மூணாவது மகிமையாகவும் சேர்த்து கொண்டேன். சாரி, முதல்ல ஜனங்களாகவும், எனக்கு ஜனங்களாக, கீர்த்தியாக, துதியாக, மகிமையாக. இந்த நான்கு காரியத்துக்காக தான் கர்த்தர் நம்மை அவரோடு சேர்த்து கொண்டார். அப்ப ஒரு கச்சை மனிதனுடைய அறையில் சேர்ந்திருப்பது போல நாம் ஆண்டவரோடு கூட சேர்க்கப்பட்டிருக்கிறோம். இப்ப பைபிள் சொல்லுதல்லவா, அதாவது நாம் எல்லாரும் கர்த்தரிடத்தில் சேர்க்கப்பட்டோம். நான் ஒரு சில வசனங்களை சொல்றேன். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். முன்னே கிறிஸ்துவை சேராதவர்கள் அப்படின்னு போட்டிருக்கு நம்மளை குறிச்சு. ஆனா இப்பொழுதும் நாம் கிறிஸ்துவை சேர்ந்தவர்கள். இன்னொரு இடத்துல யாக்கோபு சொல்றாரு, இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்கள், கர்த்தரிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இப்போ நாம் கர்த்தரிடத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறோம். சரியா? அவரிடத்தில் நாம் சேர்ந்திருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவண்டை நாம் சேர்ந்திருக்கிறோம். ஒரு கச்சை எப்படி மனிதனுடைய அறையோடு சேர்ந்திருக்கிறதோ அதே போல நாம் கர்த்தரோடு சேர்ந்திருக்கிறோம். அப்போ கர்த்தரோடு சேர்ந்திருக்கிற நாம் எப்படி இருப்போம், இல்லை எப்படி இருக்கணும்? வசனம் சொல்லுது, முதலாவது அவருடைய ஜனங்களாய் இருப்போம். எந்த மனிதன் கர்த்தரோடு சேர்க்கப்பட்டிருக்கிறானோ சேர்ந்திருக்கிறானோ அவன் அவருடைய மனுஷ, அவருடைய ஜனம். ரெண்டாவது கீர்த்தி. பைபிள் சொல்லுது இல்லையா, நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன்னு சொல்லுது. அடுத்தது துதி. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப நம்ம மூலம் கர்த்தரை துதிக்கிற துதி வரணும். நம்ம மூலம் தாங்க கர்த்தர் மகிமைப்படுவார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமையும் வெளிப்படும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான காரியம் அவர் சொல்றாரு. மறுபடியும் சொல்றேன் பாருங்க, ஒரு கச்சை மனிதனுடைய அறைக்கு சேர்க்கையா இருக்கிறது போல நான் இஸ்ரவேல் ஜனங்களை எனக்கு சேர்க்கையாக்கி கொண்டேன். எப்படி சேர்க்கையாக்கி கொண்டேன்? எனக்கு ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும் எனக்கு சேர்க்கையாக்கி கொண்டேங்கிறாரு. அப்போ நீங்க கர்த்தரோடு சேர்ந்து இருந்தால் நீங்க அவருடைய ஜனமா இருப்பீர்கள். நீங்க கர்த்தரோடு சேர்ந்து இருந்தால் நீங்க அவருக்கு கீர்த்தியாக இருப்பீர்கள். நீங்கள் கர்த்தரோடு சேர்ந்து இருந்தால் நீங்கள் அவரை துதிப்பீர்கள், அவருக்கு துதியாக இருப்பீர்கள். நீங்கள் கர்த்தரோடு சேர்ந்து இருந்தால் நிச்சயமாக அவருக்கு நீங்கள் மகிமையாக இருப்பீர்கள். இப்போ கச்சையின் மூலம் கர்த்தர் எடுத்த பாடத்துல என்ன ஆச்சுன்னா, அடுத்தது பார்க்க போறது, இந்த கச்சை கெட்டு போயிருச்சு. எப்படி? அவருடைய ஜனமா இருக்க வேண்டிய கச்சை, அவருக்கு மகிமையா இருக்க வேண்டிய கச்சை, அவருக்கு துதியா இருக்க வேண்டிய கச்சை, அவருக்கு கீர்த்தியா இருக்க வேண்டிய கச்சை கெட்டு ஒன்றுக்கும் உதவாமல் போயிற்று. அது ஏன் அப்படி போச்சுங்கிறது தான் நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். அப்போ நல்லா கவனிச்சுக்கிடுங்க, ஒரு மனிதன் தன்னுடைய அறைக்கு கச்சையை சேர்த்து கொள்வது போல கர்த்தர் உங்களையும் என்னையும் சேர்த்து கொண்டார். வசனம் சொல்லுது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்து கொண்டேங்கிறார். ஒரு பாட்டு உண்டு தெரியுமா?
தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. கர்த்தர் உங்களை தன்னோடு சேர்த்து கொண்டார். அவருடைய ஜனமாக, அவருக்கு கீர்த்தியாக, அவருக்கு துதியாக, அவருக்கு மகிமையாக உங்களை அவர் தன்னோடு சேர்த்து கொண்டார். ஆனா அடுத்த வார்த்தை சொல்றாரு, என்ன சொல்றாரு? சேர்த்து கொண்டேன், அவர்கள் ஆனாலும் அவர்கள் செவி கொடாமல் போனார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ செவி கொடாமல் போனதுனால என்ன ஆயிற்றுங்கிறத தான் நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். இந்த கச்சை கெட்டு உதவாமல் போயிற்று. கச்சை அவரோடு கூட இணைந்திருக்க வேண்டிய கச்சை கெட்டு உதவாமல், ஒன்றுக்கும் உதவாமல் போயிற்று. அது ஏன் எப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். உங்களை யோசிங்க, அவரோடு இணைஞ்சிருக்கீங்களா? அவரோடு சேர்ந்து இருக்கீங்களா? அவருக்கு கீர்த்தியா இருக்கீங்களா? அவருக்கு மகிமையா இருக்கீங்களா? அவருக்கு துதியா இருக்கீங்களா? அவருக்கு ஜனங்களா இருக்கீங்களா? யோசிங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.